ஓம் சாந்தி.
நமச்சிவாய ஓம் சாந்திங்க ஐயா.
வாங்கய்யா. நமசிவம் ஓம் சாந்தி.
ஐயா வந்து ஒவ்வொரு அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் இங்கே வந்து தவம் செய்கிறதுனால அவருடைய நன்மைகளை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் கூட வாடிக்கை வர்றாள்கிட்டையும் சொன்னேன்.
நல்லது.
ரொம்ப அருமையாக இருந்துன்னு சொல்கிறாங்க.
சரிங்க.
ரொம்ப சந்தோஷம் அடைந்தார்கள்.
சந்தோஷம்.
இன்றைக்கு வளரும் சமுதாயத்தினருக்கும் இளைஞர்களுக்கும் தவம் செய்கிறனால, தவம் பண்ணுறனால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்ட்டு கொஞ்சம் விளக்கமாக கூறினா, மனநல ஆலோசகரான இன்னும் விளக்கமாக கூறினா நம்ம இந்த சமுதாயத்துக்கு நல்லாயிருக்கும், சமுதாயம் மேம்படுறதுக்கும் நல்லாயிருக்கும். சொல்லுங்கய்யா.
நல்லதுங்க. வாங்க வாங்க. அதாவது நீங்கள் கேட்டது பார்த்தீங்கன்னா, இன்றைய இளைஞர் முதல் வளரும் சார்னு சொன்னால் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய முக்கியமான தவம் என்பது எதுக்கு உதவுன்னு பார்த்தீங்கன்னா, தீய சன்ஸ்காரங்கள்னு சொல்லுவாங்க.
ம்.
சன்ஸ்காரங்கிறது வந்து வடமொழி சொல்லாக இருக்கலாம். அதுக்கு தமிழ் என்ன சொன்னால் ஒரு மனிதனுடைய இயற்கையான குணம், அதன் ஆதாரத்தில் அந்த உலகத்தில் செய்யக்கூடிய காரியங்கள், இவற்றுடைய பின்ப விளைவுகளை பதிவு செய்யக்கூடியதான் சன்ஸ்காரம்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
கர்மங்களின் பதிவு, இப்போ முந்தைய ஜென்ம கர்ம பதிவுகள், தற்காலத்தில் செய்யக்கூடிய கர்ம பதிவுகள்லாம் பதிவு, ஆத்மா பதிவுன்னு சொல்கிறீங்களா, அப்படி பதிவு செய்யக்கூடிய ஒரு பகுதிக்கு பேர் சன்ஸ்காரம்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆக அந்த சன்ஸ்கார மேன்மைக்கு தீய பழக்க வழக்கங்களிலிருந்து நல்லொழுக்க சன்ஸ்காரங்கள் மாற்றுவதற்கு எந்த மாதிரி இருக்குன்றதை பார்த்தா நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதிலாக சொல்ல விரும்புகிறேன்.
ம். ம். ம்.
அதில் முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா, எப்போ ஒரு ஆத்மா சரி நம்ம தவம் செய்யணும் அப்படின்னு முதல்ல எண்ணத்தை கொண்டு வர்றாங்களோ, அப்போ அவங்களுக்கு முத முதல்ல என்ன வரும்னா, உள்நோக்கு முகம்ன்ற ஒரு குணம் பயன்படும். அப்போ இந்த உள்நோக்கு முகமான அகத்தாய்வில் எண்ணங்களை ஒருங்கிணைப்பதால் அமைதியான எண்ணங்களில் இருக்கும் நிலை உருவாகி வெளிமுக பார்வையின் மூலம் தோன்றக்கூடிய உடல் சார்ந்த உலகிலான கவர்ச்சிகளின் ஈர்ப்பிலிருந்து வரும் மன சஞ்சலங்கள் யாவும் சமநிலைக்கு வந்து ஆத்ம உணர்வை பெற முதல் முதல்ல இது இந்த தவம் என்பது பயன்படுதுங்க, உதவுதுங்க.
ம்.
அடுத்து ரெண்டாவது கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, உள் உணர்வு எனும் விருத்தியில் எழும் வீணான விகார எண்ணங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து உயிரின் சக்திகளை ஊக்குவிக்க உதவுகிறது இந்த தவம். உயிருடைய ஆற்றலை மீண்டும் ஊக்க உற்சாகத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு புத்துணர்ச்சியை தரக்கூடியது இந்த தவம் சொல்லி நான் அனுபவம் பண்ணுறேன்.
ம்.
மூன்றாவது பார்த்தீங்கன்னா, உடலின் வெளிப்புற சேகரிக்கும் உறுப்புகளின் மூலம், அதாவது கண்ணு காது சொல்கிறாங்கல்ல, பார்த்த கேட்ட சுவைத்த மற்றும் செய்து சேகரித்த கருத்துக்களை சல்லடை போல் சலித்தெடுத்து சீர்குலைந்த ஆத்மஸ்திதியாகிய உயிர் நிலை ஆற்றலை சமச்சீர் நிலைக்கு மீட்டெடுக்கவும்,
மீட்டெடுக்கவும்.
சரியான முறையில் ஒரு காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி நிர்ணயிக்கக்கூடிய சக்தியும் தரக்கூடியது இந்த தவத்தின் ஆற்றல்.
ம்.
இது மூணாவது பலன். அதில் நாலாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தவம் செய்கிறதுக்குன்னா அந்த காலத்தில் மாதிரி வீடு வாசல்லாம் விட்டுட்டு போய் தனியாக காட்டுக்குள்ள உட்காந்து தவம் பண்ணுறது இல்லை. கர்மயோகம் நாமெல்லாம் உலகிலான நமக்கு என்ன கர்மம் கிடைச்சிருக்கோ செஞ்சு சம்பாரித்து நாமளும் குடும்பத்தை நடத்தி நல்லா இருக்கணும். அதே சமயத்தில் நல்லொழுக்கத்தில் வளருன்றக்காக தான் அந்த கர்மயோகம் செய்கிறோம். இப்படிப்பட்ட கர்மயோக வாழ்வில் வாழ்வாதார காரிய விவகாரங்களாகிய பலநோக்கு கர்மங்களில் புலன் நுகர்வு பாவ கணக்கு வழக்குகளை புதிதாக உருவாகாமல், கர்மக்ஷேத்திரத்தில் செய்யக்கூடிய கர்மங்களின் போது பலநோக்கு கர்மங்களில் புலன் நுகர்வால் வரக்கூடிய பாவ கணக்கு வழக்குகளை புதிதாக உருவாக்காமல் புண்ணியங்களை சேமிக்க உதவுவது இந்த தவம்.
ம்.
புரியும் நினச்சிருக்கிறேன். காரியங்கள் செய்யக்கூடிய இடத்துல எதுக்காக காரியம் சம்பாதிக்க, எதுக்காக சம்பாதிக்கணுன்ற அந்த நோக்கத்தில் போகணுமே தவிர, அதே சமயத்தில் புலனுகர்வு காரியத்துக்கு போய் தேவையான வகையில் வீணான விஷயங்களை மாட்டி பொருள் இழக்கக்கூடாது. அதுக்கு நல்ல ஒரு தடுப்பாக இருந்து காக்குது இந்த தவம். ஐந்தாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, புண்ணியத்தை சேர்க்கும் கர்மங்களின் துணையால், புண்ணியங்களை சேர்க்கும் கர்மங்களின் துணையால் இறை நினைவென்பது நல்வினை தீவினை இவைகளின் இடையே தோன்றும் போராடும் எண்ணங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து, நல்லது வரும் கெட்டது வரும் எண்ணங்கள்ல அதை நம்ம தீயதை அழிக்கணும், கெட்டங்கள்லாம் வரக்கூடாது, நல்ல அழிக்க கொண்டு அப்போ என்ன செய்வோம், ஸ்ட்ரகிள் பண்ணுறோம் இல்லைங்களா?
கர்மத்தின் ம். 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 ம்.
அப்போ தீய எண்ணங்களை விரட்டுறதுக்கு சில முயற்சி பண்ணுவோம் இல்லைங்களா?
ம்.
இப்படி போராடும் எண்ணங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது முதல்ல. அதுக்கடுத்து புத்தியை ஆடாத அசையாத நிலையில் சிவபிதாவின் நினைவில் துண்டிப்பில்லாத நிலையை உருவாக்குகிறது.
ம். ம்.
இப்படிப்பட்ட தூய்மையான உள்ளம் யார்கிட்ட எந்த ஒரு ஆத்மாட்ட இருக்கோ அந்த ஆத்மாவுடைய உள்ளம்தான் இறைவன் வாழக்கூடிய இல்லம்னு சொல்லலாம். ஏன்னா இறைவனுக்கு பிடிச்சது என்னன்னா ஒவ்வொரு ஆத்மாவுடைய தூய்மையான உள்ளம்தான்.
ம்.
புரிஞ்சுட்டிங்களா? இப்படி மனதை வந்து நல்ல ஒரு பவித்திரமான பரமாத்மாவுக்கு பிரியப்பட்ட ஒரு இருப்பிடமாக மாற்றக்கூடிய சக்தியை தரக்கூடியதான் இந்த தவமாக இருக்குங்க. இதன் மூலமாக தீய பழக்க வழக்கங்கள், தீய குணங்கள், தீய செயல்கள் இதெல்லாம் மாறி ஒரு மனிதன் உன்னதமான நிலை அடைகிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையுதுங்க இந்த தவம். அதனால் இப்படிப்பட்ட தவம் நிறைந்த வாழ்வை முதல்ல நாம் கற்றுக்கணும். நாம் கற்று நடைமுறை கொண்டு வந்துட்டு அந்த அனுபவங்களை நம்ம சமுதாயத்துக்கு சொல்லணும். அப்படி சொல்கிறது மூலமாக அவங்களும் கேட்டு நல்ல மாதிரி நடைமுறைக்கு கொண்டு வந்து பயிற்சி பண்ணாங்கன்னா நிச்சயமாக எதற்காக பிறந்தோம், எதற்காக உழைக்கணும், எதற்காக சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத உண்மையை நிலை உணர்ந்து வீணான வழியில் போகாமல் நல்ல ஒரு நிலையில் முன்னேறுவதற்கான வாய்ப்பாக அமையக்கூடியதான் இந்த தவம் சொல்லி சொல்கிறேன்.
அதுக்கடுத்து ஒரு மருத்துவ மனநல ஆலோசனைன்ற முறையில் இத்தகைய தவ வாழ்வு வாழ்கிறதுக்கு சமுதாயத்துக்கு நீங்கள் என்னென்ன உணவு பதார்த்தங்களை, பழக்க வழக்கங்களை சொல்ல வந்திருக்கீங்கன்றதை கேட்க விரும்புகிறேன். கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன். சாத்வீக உணவை பற்றி, உடலும் உயிருக்கும் சார்ந்த சாத்வீக உணவை பற்றி நல்ல ஒரு கருத்து சொன்னீங்கன்னா இன்னமும் இந்த சமுதாயம் நல்ல அடைய முடியல நல்ல நோக்கோடு கேட்குறேன். கொஞ்சம் சொல்லுங்களேன், தெரிஞ்சதை சொல்லுங்களேன்.
சொல்கிறேங்க.
நல்லதுங்க.
இப்போ தவத்தை பற்றி ரொம்ப சிறப்பாக அருமையாக ஆற்றலாக சொன்னீங்க.
நல்லதுங்க.
ரொம்ப உற்சாகமூட்டக்கூடியதாக இருந்தது.
நல்லதுங்க.
ரெண்டாவது வந்து மன ரீதியாக உடல் ரீதியாக வந்து நம்ம வந்து தவம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
இப்போ நாங்கள் வந்து நிறையா நன்மை அடைஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
சந்தோஷங்க. வாங்க.
மற்ற வாடிக்கையாளர் வர்றாங்க, கிளைண்ட்டு வர்றவங்களாம் வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆ. ம்.
இருந்தாலும் தவம் பண்ணாலும் இந்த சத்தான ஆதாரங்கள் சாப்பிட்டா இந்த சமுதாயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
இந்த வளரும் இளைஞர்கள் வந்து இந்த காலத்தில் வந்து நிறையா வந்து கெட்ட விஷயத்தில் நம்ம வந்து கெட்டு போயிடுறாங்க.
ம்.
அப்போ சமுதாயத்தில் மதிப்பு இருக்க மாட்டேங்குது.
ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு கூட்டு குடும்பத்துக்கும் தனி குடும்பத்துக்கும் வித்தியாசம் இருக்குது சமுதாயத்தில்.
ம். ஆ ஆ சமுதாயத்தில்.
இப்போ ஒரு மாணவன் எடுத்துக்கிறோம்.
ஆ.
மாணவன் வந்து டேஸ்காலர் மாணவனுக்கும் ஹாஸ்டல் தங்கி படிக்கிறவனுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது.
ஆ. ஓ.
இப்போ ஹாஸ்டல் தங்கி படிக்கிறவனுக்கு நிறைய வந்து விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருக்கும்.
சரி.
ஒரு இன்ட்ராக்ஷன் அருமையாக இருக்கும், பழக்க வழக்கம் நல்லாயிருக்கும், இண்டிவிஜுவல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும்.
சரி. சரி.
டேஸ்காலர் மாணவனுக்கு வந்து அவ்வளோ ஒன்றும் ஆற்றல் இருக்காது, பயந்த சுபாவம் இருக்கும், எடுத்து சொல்கிறதுக்கு ஆள் இருக்காது.
ஆ. ஓஹோ. ஆ. ஏன் இப்படி?
அந்த மாதிரி மாணவர்களை பிரித்து பார்க்கும்போது ஹாஸ்டல் இருக்கிற மாணவன் சூப்பராக இருப்பேன், நல்லா ஆக்டிவாக இருப்பேன், நிறைய நாலேஜோடு இருப்பேன் பழகிறதுனால.
ஓ. ஆ. ஓ, 4 பேர்ட்ட பழகுறதுனால.
அது ரொம்ப
ஓ, சமுதாயத்தை நல்லா பழகுறதுனால தொடர்பில் வரும்போது அதுக்கு தெரிஞ்சுக்கிறாரு.
ஆமாம் தெரிஞ்சுக்கிறாங்க.
சரிங்க.
இந்த டேஸ்காரனுக்கு வந்து ஒரு தனியாக வந்து ஒரு முடிவு எடுக்க தெரியாது.
ம் ம் ம்.
இந்த மாதிரிலாம் இருக்குது.
ம்.
ஆனால் சத்தான ஆதாரங்களை வந்து சாப்பிட்டு இந்த மாதிரி தவம் பண்ணால் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா மனசுக்கும் உடம்புக்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்குது.
ஆ.
அப்போ மனசு சம்மந்தப்பட்டது இந்த மாதிரி தவங்கள் பயிற்சிகள்லாம் பண்ணால் ரொம்ப அருமையாக இருக்கும்.
ஆ. அப்போ சத்தான ஆகாரம்னா என்னென்ன நீங்கள் பரிந்துரைக்க?
சத்தான ஆதாரங்கள்ங்கய்யா காய்கறிகள், நார்ச்சத்து உள்ள பொருளை வந்து நல்லா சாப்பிடணும்.
சரிங்க. சரிங்க.
ஹைட்ரோ கார்பரேட் அது சம்மந்தமான காய்கறி எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ உதாரணத்துக்குயா சிம்பிளாக சொல்ல போகிறாங்கன்னா வந்து எலும்புகளுக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னா சிவப்பு கலராக உதாரணத்துக்கு புரிகிற மாதிரி சிவப்பு கலர்னால் பீட்ரூட்டு, ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கு, ரத்த விருத்தியாக இருக்கிறதுக்கு பீட்ரூட்டு.
ஆ. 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 <laughs> சரிங்க. ஆ. பீட்ரூட்டு.
நரம்பு வெள்ளையணுக்கெல்லாம் போகிறதுக்கு முருங்கைக்காலாம் ரொம்ப ரொம்ப நரம்பு சம்மந்தப்பட்டதெல்லாம் ரொம்ப நல்லது.
நல்லது. ஆ.
அப்புறம் முட்டை இது காலிஃப்ளவர்லாம் வந்து அந்த ரொம்ப நல்லாயிருக்கும். காலிஃப்ளவர் சாப்பிட்டா நல்லது.
ஆ.
முட்டைக்கோசு ரொம்ப நல்லது. பீக்கங்காய், புடலங்காய் நம்ம வீட்டில் விளையிறதே ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க.
ஆ. ஆஹா.
ஆ.
முளைக்க போட்ட கம்பு, சுண்டல், இதெல்லாம் முளைக்க போட்டது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
ஆ. ஆ. ஓ! கார வகை உணவுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், காரமெல்லாம் அவாய்ட் பண்ணி ஆமாம் சாப்பிட்டு இந்த மாதிரி தவங்களை எடுத்துக்கிட்டு பச்சை காய்கறிகளை இந்த மாதிரி நிறைய உண்ணணும்.
சமைத்த உணவு. ம். ஓ!
சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், உடல் ரீதியாக நல்லாயிருக்கும். இந்த தவம் பண்ணிக்கிட்டு நம்ம கிராமத்தை விளையக்கூடியது பீக்கங்காய், புடலங்காய், இந்த மாதிரி முளைக்க போட்ட தானிய வகைகள், இதெல்லாம் நார்ச்சத்து உள்ளவையெல்லாம் சாப்பிட்டா இப்படி தவம் பண்ணிக்கிட்டு இருந்தால் ரொம்ப அருமையாக இருக்கும்.
ஆ. ஆ. ம். ம். ஆ. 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 ம்.
நல்ல சிந்தனைகள் இருக்கும், நல்ல வளர்ச்சி இருக்கும், நல்ல அறிவு இருக்கும், ஆற்றலாக இருக்குங்க.
ஓ! அப்ப அப்படி பார்க்கும்போது, இந்த நீங்க சொல்லக்கூடிய இயற்கை உணவோடு சேர்ந்து தவமும் சேரும்போது, ஒரு மனித ஆத்மா வந்து நிச்சயமாக தன்னுடைய எதிர்கால வாழ்வை சிறப்பா அமைச்சுக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை அமைச்சு கொடுக்கும்னு சொல்ல வர்றீங்க இல்லையா?
ஆமாங்க.
ஆமாங்க. மருத்துவ ஆலோசகமும் இறைவனுடைய ஆன்மீக கருத்துக்களை இணை சொல்லும்போது, இறைவன், ஆத்மா, இயற்கை இந்த மூன்றும் ஒருங்கிணைத்து நம்ம இந்த தவத்தை மேற்கொண்டோம்னா நிச்சயமாக நாமும் நல்லா இருப்போம்.
ஆமாம்.
நம்மை சார்ந்த இளைஞர் முதல் வளர்ந்த சமுதாயத்தினரும் நல்ல ஒரு நிலையை அடைஞ்சு வாழ்க்கையில் முழு முன்னேறுவாங்கன்ற நல்ல கருத்து உங்கள் மூலமாக அந்த இயற்கை உணவு நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆக இயற்கை உணவு ப்ளஸ் இந்த தவம் இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய மக்களை, ஐயா வாருங்கள், மக்களே ஆத்மாக்களே வாருங்கள், தவம் செய்து நம் எதிர்கால வாழ்வையும் நிகழ்கால வாழ்வையும் கடந்த கால கசக்கும் இனிப்பிலிருந்து விடுதலை பெற்று வளர்வோம் வளமாக என்று கூறி அனைவரையும் வருக வருகின்ற அழைத்து நமசிவிய ஓம் சாந்தியோடு விடைபெறுகிறோம்.
நன்றிங்க ஐயா.
நல்லது,
எனக்கு வாய்ப்பளித்த, என்னை பேச வாய்ப்பளித்த நமச்சிவாய ஓம் சாந்தி நிறுவனம் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நல்லது. வாருங்கள் வளர்வோம் தவம் செய்து. நமசிவே ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.